Thiranpesi நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மிகப்பெரிய கிரை கிரக பயிற்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கும் பொழுது குரு பயிற்சியை தவிர வேற எந்த பயிற்சியும் அல்ல. இருந்தாலும் கூட குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சியை நம் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி வக்ர நிவர்த்தி அதற்கப்புறம் அடுத்து இந்த நவம்பர்ல நடக்கக்கூடியது டிசம்பர்ல இந்த மந்த் வந்து முடிஞ்சிருது. இப்படி இருக்கும் பொழுது சனி வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது அடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும் அப்படின்னு ஒரு ஆவல் நமக்குள்ள எழுபட்டிருக்குது. அதனால் ஆறு மாதம் சுமார் ஆறு மாத திட்டத்துக்கு முன்னாடி அல்லது மூன்று மாத திட்டத்துக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சனி பெயர்ச்சி அப்படிங்கிற காட்டிலையும் எந்தெந்த ராசிக்கு சனி பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார், அது என்னென்ன நடக்கும், நம்ம அதற்கு என்ன மாதிரி எச்சரிக்கை பதிவாக இருந்து கொள்வது முக்கியம், என்ன மாதிரி பிரார்த்தனை பரிகாரங்கள்ல நம்ம அந்த சனி பகவானை நம்ம நட்பாக வைத்துக் கொள்ள முடியும் என்கிற ஒரு புதிய சிறப்பு பதிவு தான் இந்த பகிர்வு என்று சொல்லி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். மேச ராசி நேயர்களே, சனி பகவான் சமீப காலமாக சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் கூட வக்கரகதிக்கு போகும் பொழுது ஒரு சில நல்ல செயல்கள் நடந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் சிறு சிறு உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. இந்த சிறு சிறு உபாதைகள் தன்னை பக்குவப்படுத்துவதற்காகவே ஒழிய தன்னை பாதிப்பதற்காக அல்ல என்பதை நினைவில் கொள்க. இத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருட பலன்களையும் அதற்கப்புறம் சிறிது காலம் ஆறு மாதம் கழித்து சித்திரை மாத தமிழ் பலன்களையும் கணக்கில் எடுக்கும் பொழுதும் ஒவ்வொரு மாத தமிழ் ஆங்கில பலன்களையும் கணக்கில் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் மேசராசி ஆண்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும், பொருளாதாரத்தில் மந்த நிலை ஏற்படும், திடீரென்று மிகப்பெரிய பொருளாதார வரவு உண்டு, நட்பு வட்டத்தில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்படும். மேசராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு தன் பிள்ளைகளால் மனக்கசப்பு ஏற்படும், பிள்ளைகளை விட்டு சிறிது காலம் பிரிந்திருக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார். தனது நெடுநாட்களாக உடலில் ஏற்பட்ட உபாதைகளிலிருந்து விமோசனம் கிடைத்தாலும் மனக்கசப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும். மனைவியுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பீர். மேசராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கால் வலியிலிருந்து விமோசனம், வயிறு வலியிலிருந்து விமோசனம் கிடைக்கும். மகள் மகள் உடன் பிறந்தவர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பொருளாதார வரவு உண்டு. நெடுநாட்களாக அணிகலன்கள்ல ஏதாவது, அதாவது நீங்க போட்டுக்கிற செயின் வளையல்ல ஏதாவது பாதிப்பு இதுகள் இருந்தால் அதெல்லாம் மாற்றி புதுசாக மாற்றக்கூடிய பாக்கியம் உண்டு. கணவன் மனைவிக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்புகள் நிறைய இருப்பதால் அமைதி காப்பது நன்மை பயக்கும்.
மேசராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு, அதாவது மாணவ மணிகளுக்கு ஒரு படிப்பு மட்டும் மந்த கதியா இருக்கு சார் என்ற நிலையை மாற்றி, நாம் நினைத்தால் முடியாது இல்லை என்று வாத்தியாருக்காகவோ ஸ்கூலுக்காக படிக்கவில்லை, நமக்காக படிக்கிறோம் என்பதை நினைவில் கொண்டு அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த படிப்பை கவனம் செலுத்தும் பொழுதும், மீண்டும் தனக்கு சார்ந்தவர்கள் தன்னிடம் மூத்த படிப்பில் இருக்கிறவருடன் ஆலோசனை கேட்கும் பொழுதும் படிப்பில் ஏற்பட்டக்கூடிய சந்தத்தை சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணி தனக்கு படிப்பு விகிதத்தில் அடிகொள்ளாட்டக்கூடிய, இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி பின்னாடி வேலை வாய்ப்புக்கு உதவும் என்பதை நினைவுபடுத்தக்கூடியவராக சனி பகவான் வருவதால் பிடிக்காத படிப்பு என்று ஒதுக்காமல் பிடித்தமாக செயல்படும் பொழுது பின்வரும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்க. விவசாயத்துறையில இருப்பவர்களுக்கு மழை காலகட்டங்களாக இருந்தாலும் கூட அடுத்து வரக்கூடிய வெயில் காலகட்டத்துக்கு கடனை வாங்கி மண்ணுக்கு போட்டால் பொன்னாகும் என்ற தத்துவத்தை விட்டுவிட்டு அதற்குண்டான வல்லுநர்களிடம் கலந்து தேவையான பொழுது தேவையான உதவிகளை செய்வது நன்மை பயக்கும். பின்வரும் இயற்கை இடர்பாடுகள் காலகட்டத்தில் மானியத்தை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படாதீர்கள் என்பதை நினைவில் கொள்க. கலைத்துறையில இருப்பவர்களுக்கு சீரும் சிறப்பும் சார், போன வருஷம்லாம் முயற்சிக்கு தான் பண்ணேன் பலன் கிடைக்கல சார்னு சொல்ற எல்லாத்துக்கும் இன்னுமே நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் பொருளாதாரம் கால தாமதமாக வரும் என்பதால் கவனத்துடன் இருங்கள். அரசாங்கத்துறையில இருப்பவர்களுக்கு சீரும் சிறப்பும் மிக்கக்கூடிய இருந்தாலும் அலைச்சலும் உழைப்பும் கூடக்கூடிய பாக்கியம் உண்டு. பொதுவாக மேசராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது, மூன்று பேரா பைக்கில் போவது, பைக்கில் வில்லிங்கம் செய்வது, இதெல்லாம் குறைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம், புதிதாக கடன் வாங்க வேணாம். இருக்கிற வீடு வாசல்கள் இருந்தால் விரயத்தை சுப விரயமாக கட்டுவதற்கோ அல்லது மாற்றுவதற்கோ உகந்தது. வயிறு சம்பந்தப்பட்ட வகையில் மருத்துவ சம்பந்தப்பட்ட துறையில் எச்சரிக்கையாக இருக்கும். தாயாருடைய உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இரண்டு நான்கு ஐந்து.